என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்வில் மங்களம் சூழும் நாள் இது. உன்னுடைய வாழ்வில் நடக்கப் போகும் சுபமங்கள நிகழ்வுகளுக்காக இன்று ஒரு அடியை எடுத்து வைக்கப் போகின்றாய். நீண்ட நாட்களாக உன்னுடைய இல்லத்தில் எந்த மங்கள நிகழ்வுகளும் நடக்கவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருந்த உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்ல நிகழ்வுகள் நடந்தேறும். அதற்கான முதல் அடியை இன்றே எடுத்து வைக்கப் போகின்றாய். இனி கவலைகளுக்கு உன்னுடைய வாழ்வில் என்றும் இடம் கொடுக்காதே. எப்பொழுதும் ஆனந்தம் நிரம்பியவளாக இரு. அனைத்திற்கும் சாட்சியாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். உன்னுடைய சங்கடங்கள் அனைத்தும் இன்றே சந்தோஷமாக மாறும். என் நினைவில் வாழும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைப்பது எல்லாம் நடக்கும். அவை நடக்கக்கூடிய கால நேரங்களும் இன்றே கூடிவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து சோதனைகளும் உன்னுடைய மனதில் ஒரு சிற்பமாக உருவாகும். அந்த சிற்பமானது ஒரு நாள் முழுமையடையும். அது முழுமை அடையும் போதுதான் அந்த சிற்பத்தை கண்டு பலரும் வியப்பார்கள். அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் அழியா வெற்றியாகும். குற்றம் குறைகள் இல்லாத பொற்சிற்பமாய் நீ மிளிரத்தான் போகின்றாய். அதற்காகவே உன்னை நான் தயார்படுத்திக் கொண்டு இருக்கின்றேன். எதிரிகளுமே கூட இந்த சிற்பத்தை கண்டு வியக்கத்தான் போகிறார்கள். உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த காலங்கள் எல்லாம் விலகி போகும். உன்னுடைய மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன்னுடைய மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமையாக நிகழும். எல்லா நன்மைகளும் ஒவ்வொன்றாக இனிமேல் நடக்கும். இந்த நொடிப்பொழுதுதான் உண்மையான வாழ்க்கை. நல்லதை நினை, நல்லதை செய். நான் உனக்கு என்றும் துணையாகவே இருப்பேன். உன்னிடம் சொன்னபடியே உன்னுடைய வேலையை முடித்துக் கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். இதற்கான அறிகுறிகளை நான் உனக்கு தெரிவித்து வருகின்றேன். என் ஆசீர்வாதங்களையும் தந்துவிட்டேன். அதை நீயும் நிறைவாக பெற்றுக்கொண்டாய். இப்பொழுது சொல்கின்றேன் கேள். எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியாக முன்னோக்கி செல்லும் காலம் மிக அருகில் வந்துவிட்டது. கூடிய விரைவில் நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தியை மனம் குளிர கேட்பாய். மகிழ்ச்சியாய் இரு, நல்லதே நடக்கும். குழந்தையே, நீ உனக்குள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய சிறு சிறு மாற்றங்களை சொல்கின்றேன். அதை சரிப்படுத்திக் கொண்டு வா. நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் உனது நோக்கத்தில் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். தினமும் அதிகாலையில் எழுந்ததும் உனக்கு எப்படிப்பட்ட நாள் அமைய வேண்டும் என்று நீ எதிர்பார்க்க அவசியமில்லை. எப்படிப்பட்ட நாளாக அமைய வேண்டும் என்று நீயே உனக்கு உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். அதாவது தினமும் காலை எழுந்தவுடன் இந்த நாள் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று எதிர்பார்ப்புடன் கேட்பதை விட இந்த நாள் எனக்கு மிகச்சிறந்த நாளாக அமையும் என்று உறுதியாக சொல்லிக்கொண்டே எழு. வாழ்க்கை என்பது நெடுதூர பயணம். அந்த பயணம் சில இடங்களில் வலிமிக்கதாய் இருக்கலாம். அந்த சமயங்களில் மனம் தளர்ந்து விடாதே. நிச்சயம் இந்த வலிகள் எல்லாம் உன்னை பலவீனமாக்க என்று ஒரு முடிவிற்கு வராதே. உன்னை பக்குவமடைய செய்வதற்காகவே சில நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நிகழ்கின்றன. சில விஷயங்களை உனக்கு புரிய வைக்கவே இந்த விஷயங்கள் நடக்கின்றன. உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் நடக்கின்றது என்பதை நீ முன்கூட்டியே யூகித்துக் கொள்ள வேண்டும். அதை விடுத்து நடக்கும் எல்லா நிகழ்வுகளின் வழியையும் உன்னை நீயே போட்டுக்கொண்டு உன்னை நீயே வெறுக்காதே. நீ யோசிப்பதையும் நீ சிந்திப்பதையும் உன்னுடைய மனம் படும் பாட்டையும் நினைத்து என் மனம் வருந்துகின்றது. உனக்கு ஒன்றுமில்லை மகளே, வீணாக எதையெதையோ நினைத்து குழம்பிக் கொண்டிருக்காதே. உன்னை நான் விட்டு விடுவேனா? என் மீது நம்பிக்கை வை, எல்லாம் நல்லதே நடக்கும். கூடிய விரைவில் நீ என்னிடம் வைத்த வேண்டுதல் நிறைவேறும் என்று இந்த நாளில் உனக்கு வாக்களிக்கின்றேன். என் வாக்கு பொய்க்காது, நிச்சயம் பலிக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நீ இப்படி தவிப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை. உன்னுடைய ஆன்மாவில் என்னை நீ இணைத்து விட்டாய். இது போன்ற பிரச்சனைகளுக்கு பயப்பட வேண்டாம் என்று பலமுறை நான் உன்னிடம் கூறியிருக்கிறேன். ஆனாலும் மன உளைச்சலுக்கு நீ ஆளாகிக் கொண்டே இருக்கின்றாய். இப்பொழுது நான் கூறும் வார்த்தைகளை உன்னுடைய சூழ்நிலைக்கு பொருத்தி கவனமாக கேள். உனக்கு மட்டுமே புரியும் என்னுடைய சூட்சம வார்த்தைகள். ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அந்த இடத்திலிருந்து நீ நிரந்தரமாக வெளியேறிவிடு. அன்பு பாசம் என்று மீண்டும் நீ சேர்ந்து நின்றால் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். நீ என்னிடம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அனைத்தும் விரைவில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய விழிகள் திறந்து நீ பார்க்கும்போது உன் எதிரே நான் நிற்பதை நீ உணரத்தான் போகின்றாய். இப்போது நடக்கும் நிகழ்வுகளால் உன்னுடைய மனம் இனம் புரியாத குழப்பத்தால் மூழ்கி இருக்கின்றது. அதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். விரைவில் மாறுதல் ஏற்பட்டு உன்னுடைய மனம் தெளிவு பெறும். காலம் எவ்வளவு துயரங்களை அடுத்தடுத்து கொடுத்தாலும் சற்று இளைப்பாறுவதற்கு நிச்சயமாக ஒரு நேரம் கொடுக்கும். அந்த வாய்ப்பை எதிர்நோக்கி காத்திரு. நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு வழித்துணையாய் உன்னுடனே நான் வருவேன்.
நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் என்றுமே நான் உன்னுடனே வருவேன். என்னை விட்டால் உனக்கு வேறு யாரு இருக்கிறார்கள்? இரு கரம் குவித்தால் உன்னுடைய இன்னல்களை தீர்த்து வைக்கும் உன் அப்பா நான் ஆவேன். உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் சற்று நேரத்தில் நல்ல நேரம் தொடங்கும். நான் கொடுப்பது உனக்கு உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் தைரியமாக வாழ்க்கையில் எதிர்த்து நின்று போராட முடியும். நீ நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை திறம்பட செய்து வா. உனக்கான வசந்த காலம் காத்து கொண்டிருக்கின்றது. நீ விரும்பிய அனைத்து வரங்களும் உன்னை வந்து சேரப்போகின்றது. நீ என் மீது நம்பிக்கை வைத்துக் கொண்டிருப்பதால் தான் நான் ஏதேனும் ஒரு ரூபத்தில் உன்னை வந்து காத்துக் கொண்டிருக்கிறேன். நீ எப்போதும் போலவே என்னிடம் பேசு. நான் அனைத்தையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். நீ நீயாக இரு. உன்னுடைய சுயமரியாதையை இழந்து யாருக்கும் பணிந்து போக வேண்டிய அவசியம் உனக்கில்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதும். உன்னை பற்றி குறை கூறுபவர்களின் வார்த்தைகளை செவிகளில் ஏற்காமல் அனைத்தையும் விட்டுவிட்டு நீ சென்று கொண்டே இரு. இப்படி குறை கூறுபவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடன் பயணிக்கப் போவதில்லை. பிறகு எதற்கு அந்த வார்த்தைகளை மட்டும் நீ சுமந்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறாய்? எனவே நீ என்றும் நீயாகவே இரு. உன்னுடைய கண்ணீருக்கு அர்த்தம் புரிந்தவன் நான். உண்மை நிறைந்த இடத்தில் கண்ணீரும் மனவேதனையும் தான் இருக்கும். ஆனால் பொய்கள் நிறைந்த இடத்தில் ஏளனமும் சிரிப்பும் தான் இருக்கும். எது வந்தாலும்.